Audio Jungle.
எத்தனை இடத்துல பண்றோம்? எழுபத்தி திருச்சி மட்டும் ஃபுல்லா எழுபத்தஞ்சு வார்டு வார்டு
எல்லா இடத்துலையும் சிட்டி சிட்டியில் மட்டும் இல்லை, அறுபத்தஞ்சு வார்டுங்க. அது இல்லாமல் பத்து இடம்.
பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் இன்னைக்கு திருச்சிக்கு வர்றாங்க. குறிப்பாக பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒர்க் ப்ராஜெக்ட்ஸ், அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் இன்னைக்கு வந்து தமிழக மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. அதில் நம்முடைய திருச்சி விமான நிலையம் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு புதிய விமான நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி oil and gas, roadways, railways, N I T திருச்சிக்கான ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஹாஸ்டல், இதெல்லாம் கூட பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அர்ப்பணிப்பு செய்கிறார். அதனால் நம்முடைய பிரதமர் அவர்களை வரவேற்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி திருச்சி, குறிப்பாக நம்முடைய இளைஞர் அணி, அதனுடைய தலைவர் உட்பட மாநில நிர்வாகிகள் எல்லோரும், நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோருமே இன்னைக்கு காலையில திருச்சியில எழுபத்தஞ்சு இடத்துல தூய்மைப்படுத்தக்கூடிய பணியை கையில் எடுத்திருக்கிறார்கள். தூய்மையான திருச்சி என்கின்ற பேரில் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய நிர்வாகிகள் வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக திருச்சி மாநகர் பாரதிய ஜனதா கட்சியிலும் நம்முடைய இளைஞர் அணியை பொறுத்தவரை கடந்த மூன்று நாட்களாக முந்தா நேரத்திலிருந்து தொடர்ந்து எல்லா இடத்தையும் சுத்தப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு எனக்கும் கூட ஒரு இடத்துல காலையிலே நம்முடைய இளைஞர் அணியோடு சேர்ந்து, நம்முடைய நிர்வாகிகளோடு சேர்ந்து இந்த சுத்தப்படுத்தக்கூடிய பணியில ஈடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. குறிப்பா உங்களுக்கு தெரியும், திருச்சியை பொறுத்தவரை இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மில்லியன் பிளஸ் சிட்டிஸ்ல இருபத்தி ஆறு மாநகரத்துல ஏழாவது இடத்துல இருக்கு. கடைசி ஸ்வச் பாரத் சர்வே பார்க்கும் பொழுது திருச்சி தமிழகத்துல இன்னும் முதல் இடத்திற்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஆனால் பிரதமர் அவர்கள் வரும் பொழுது அவருக்கு பிடித்தமான தூய்மைப்படுத்தக்கூடிய பணியை செய்து பிரதமரை வரவேற்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய நிர்வாகிகள் அதில் இணைஞ்சிருக்கிறாங்க. அதனால முதல் நம்முடைய நிர்வாகிகள், நம்முடைய தொண்டர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து, நாம் இங்க பேசிட்டு இருக்கும் பொழுதே நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் ஒரு ஒரு இடத்துல அதை சுத்தப்படுத்தக்கூடிய பணியில் இருக்கிறாங்க. அண்ணன் முருகன் அவர்கள் இடத்துல இருக்கிறாங்க, ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவங்க இடத்துல இருக்கிறாங்க. நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோருமே திருச்சியில ஏதோ ஒரு பகுதியில் இருக்கிறாங்க. இது தொடர்ந்து பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வரும் பொழுது எல்லா இடத்திலும் கூட இதை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஆக்கப்பூர்வமாக அவரை வரவேற்க வேண்டும், அவருக்கு பிடித்த ஒரு வேலையை செய்து அவருக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அது அது இந்த முறை ஆரம்பித்திருக்கின்றோம், தொடர்ந்து இது நடந்து கொண்டிருக்கிறது.
இன்னும் நாள்தோறும் நாலு நாற்பதுலேருந்து ஐம்பது டன்னு குப்பை சேருது. இது எல்லாமே அரியமங்கலத்தில் தான் கொண்டு போய் டம்ப் பண்ணுறாங்க.
ஆமாங்க
அந்த அரியமங்கலம் குப்பை கிடங்கை மாற்றணும்னு நிறைய நிறைய பேர் கோரிக்கை விடுத்து தொடர்ச்சி அந்த கோரிக்கை இருக்குது. அது அதுக்கான
அண்ணே, போன வாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளலூர், கோயம்புத்தூர் இதே பிரச்சனை. அதை வந்து மத்திய அரசு வரைக்கும் எடுத்துட்டு போனோம். ஏன்னா இப்போ என்ஜிடி பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பு கொடுத்து கூட குப்பை கிடங்களை வந்து முறையான செக்ரிகேஷன் பண்ணாமல் நம்முடைய மாநில அரசு பல இடத்துல வந்து தவறான சில செயல்பாடுகளை கொண்டு வர்றாங்க.
என்ஜிடி தீர்ப்பு கொடுத்து அதை ப செயல்படுத்தாமல் ஃபைன் போட்டு ஃபைன் கட்டாமல் தொடர்ந்து தமிழகம் முழுவதுமே மாநகரங்களை குப்பை கிடங்குகளாக மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்குதுங்கன்னா urban land fill, urban waste எல்லாம் சிட்டிக்குள்ளே குமிய ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து மாநில அரசு நிச்சயமாக அதுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் அதை கையில் கையாளணும். குறிப்பாக வந்து வேஸ்ட் செக்ரிகேட்டர்ஸ்லேருந்து ஆரம்பித்து இன்சினரேட்டர்ஸை கொண்டு வந்து மக்கள்கிட்ட இன்னுமே ஆரிஜின் ஆஃப் வேஸ்ட்டில் வந்து மக்கும் குப்பை மக்கா குப்பை பிரிக்கும் அளவுக்கு ஒரு நாலேஜை கொண்டு வந்து சில இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்து இதை வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அனைத்து இடத்திலும் செய்யும் போது தான் நடக்குங்கண்ணா. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படி ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு குப்பை கிடங்கு அந்த ஊரில் முக்கியமோ, இப்போ கோயம்புத்தூர் பக்கம் போயிட்டீங்கன்னா வெள்ளலூர், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரியமங்கலம் நீங்கள் சொன்ன இடம், சிட்டிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா மார்க்கெட் பக்கத்தில் இங்கே சொல்கிறாங்க தினமும் இருபத்தி ஒரு டன் குப்பை வருது. ஆனால் மாநகராட்சி வந்து மேக்ஸிமம் ஒரு பத்து பதினஞ்சு டன் க்ளீன் பண்ணால் கூட ரெசிடியூவல் குப்பை ஒரு ஏழு எட்டு டன் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னு. ஸோ எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய பிரச்சனை அது. குறிப்பாக குப்பைக்கு வந்து மாநில அரசு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த குப்பையை அவங்க மென்யூராக மாற்றலாம். கொஞ்சம் இதுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி மாநகராட்சியோடு சேர்ந்து இந்த குப்பைகள்லாம் இன்சினரேட் பண்ணி அதை ஒரு வேஸ்ட்டாக எடுத்து திரும்ப வெளியே இருக்கக்கூடிய உரத்திலிருந்து செய்யலாம். அதுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை வேணும். அது தமிழக அரசு செய்வதில்லை என்பது எங்களுடைய வருத்தம். அதனால் நாங்களே இப்போ மத்திய அரசு மேலே டிபெண்ட் ஆகிறோம். என்ஜிடிலேருந்து ஃபைன் போடுங்க, அவங்களை கேளுங்கன்னு. அது அது பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் நீங்கள் சொல்கிற இடத்துல குப்பை கிடங்கு சேருதோ கிரவுண்ட் வாட்டர் தண்ணிக்குள்ளே லீச்சிங் ஆகுது, உள்ளது போயினா குடிக்க முடியாமல் மாசு பிரச்சனையாகி இது வந்து தமிழகத்தில் எல்லா மாநகரத்திலையும் அதிகமாக பிரச்சனையாக இது மாறிக்கொண்டிருக்கு. முயற்சி எடுக்கணும், தொலைநோக்கு பார்வை வேணும், அரசுக்கு ஒரு எஃபர்ட் போடணும், இதை நம்ம சரி பண்ணணும், எதுக்கு நம்ம ஊரில் குப்பை சேர்த்துறதுக்கு வர்றோம் அப்படின்னு. அதே நேரத்தில் மாநகராட்சியும் மக்கள்கிட்ட ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் மாதிரி ரன் பண்ணணும். ஏன்னா முதல்ல இவ்வளோ குப்பை சேர்றதே குறைக்க முடியுமான்னு பார்க்குறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் குப்பைகள் நிறையா இருக்குது. இதுக்கு வேறு ஏதாச்சும் சொல்யூஷன் இருக்கா? அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அடியில் இருக்கக்கூடிய ரெசிடியல் குப்பை காலங்காலமாக அந்த கீழே இருக்கிற குப்பை யாரும் க்ளீன் பண்ணுறதே இல்லை. அது இன்னைக்கு தொடங்காட்டி மேலே அது ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் உடம்புக்கு எவ்வளோ கெடுதல் பார்க்கணும். சரிங்கண்ணா.
ஸ்டாலின் ஸ்டாலின் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு, மழை வரும்னு சொன்னாங்க, ஆனால் இவ்வளோ மழை வரும்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இது வந்து இந்த வடிவேலு பேசுவது அவர்களை போல இப்போ ஸ்டாலின் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய கையாலாகத்தனத்தை, அரசனுடைய கையாலாகத்தனத்தை மறைப்பதற்கு தொடர்ச்சியாக ஒன்று சொல்கிறாங்க.